ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல வரது, அதுக்கு முதல்ல இந்த வீடியோ நீங்கள் இதுதான் முதலாவது தடவையாக பார்க்குறீங்கன்னா, பெஸ்ட்டு தடவையாக பார்க்குறீங்கன்னா, உண்மையிலேயே என்னுடைய வீடியோ சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைத்து விட பாருங்கள் டப்புக்கு சொல்லி. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து விழும். இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல வரேன் என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த கைப்பிடிச்சிட்டு இப்படி எடுத்துக்கொண்டு திரிவாங்க இல்லை, இந்த கேமரா கொண்டு வீடியோ எடுத்துக்கொண்டு ஸ்டாண்ட், அந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருக்கீங்க பாருங்கள், பார்த்தீங்களா? இதைத்தான் இன்றைக்கு இந்த இதில் இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறோம். இதனுடைய விலையையும் எவ்வளோ வந்து காட்ட போகிறோம் உங்களுக்கு இன்றைக்கு பாருங்கள். கத்தார் ரியால் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. சுலகமாக தெரியுதா? கத்தார் ரியால் எண்பத்தி ஒன்பது ரியால் பாருங்க, இந்த இருக்கு எண்பத்தொம்பது ரியால். ஓகேவா? ரைட், வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன மாதிரி இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, இனித்தான் உங்களுக்கு அழகான முறையில் நாங்கள் வீடியோ இதன் மூலமான முறையில் எடுத்து பிடிச்சி தரப்போகிறோம். மற்றது என்னுடைய வீடியோ நீங்கள் எதை வந்து பார்க்குறது நீங்கள் நபராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து கொண்டுருங்க, பார்க்க மறந்துடாதீங்க. நாங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன வீடியோக்கள் இப்போ தந்து கொண்டிருப்போம். திரும்ப எங்களுக்கு இந்த சப்ஸ்கிரைபரை கொஞ்சம் ஆகினத்துக்கு அப்புறம் நான் ஏற்கனவே நான் முற்கூட்டிய பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். நம்ம வந்து ஆகின பிறகு உண்மையிலே வேறு லெவலாக போய் கொண்டிருக்கும் யூடியூப் வந்து சகல ரீதியான முறையில் எல்லாருக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய மாதிரி தான் இந்த யூடியூப் வந்து அமையப்படும். ஆகையினால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம வெளியில் எடுத்தாச்சு, சாமான் இதுதான். ஓகே, இங்கே பாருங்கள், இதாக இருக்குது. இந்த பட்டன் வந்து இது வந்து புளுதத்தில் வேலை செய்யும் ரிமோட். இதை வந்து அப்படியே டப்புக்கு அமைச்சு விட்டோன்னே நமக்கு போட்டோ எடுபடும். இப்போ இப்படி தான் இருக்குது, சாதாரணமாக பார்க்குறது அப்படி தான் இருக்குது. இதை நம்ம வந்து பாருங்கள், இப்படியே நிமித்தி. ஓகே, இதை நம்ம வந்து இந்த இருக்கிற இந்த இதெல்லாம் போனை கொடுக்க போகிறோம். இதை இப்படியும் பிடிச்சி போகலாம் பாருங்கள், இப்படி எடுத்து போகலாம். நான் உங்களுக்கு போனையும் வச்சு காட்டுவேன். ஓகே, இதை இந்த மாதிரி திருப்பி எடுக்கலாம். டேர்ன் ஆகும். இது வந்து டேர்ன் ஆகும்போது தான் நமக்கு அது சாதகமாக இருக்கும். ஓகே, இதை வந்து இந்த இருக்குது பாருங்கள், இது உள்ளுக்கு வச்சுருக்காங்க. இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணணும். இதை அப்படி ஓப்பன் பண்ணின உடனே இதுக்குள்ளே நம்ம ஃபோனை கொடுக்கணும் இப்போ. ரைட், இப்போ ஃபோனை ஃபோனை கொடுக்குறோம் பாருங்கள் இப்படி இருக்குண்டு. ஓகே, சரிதானே? இதுக்குள்ளே இப்போ ஃபோனை கொடுத்தாச்சு. நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு சொன்னால் இப்படியும் போய் எடுத்து போகலாம், அல்லது இவரை மாற்றி இந்த பாட்டுக்கும் திருப்பி எடுக்கலாம். இப்படியும் டேர்ன் ஆகும் இது. ஓகேவா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்கண்டு, இப்படியும் டேர்ன் ஆகும்.
ஓகே, நம்ம நினைச்ச மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் வீடியோ. இது மட்டும் இல்லை, இதில் இன்னும் பல இதுகள் இருக்குது. இப்போ காட்ட போகிறோம் பாருங்கள். வீடியோ தட்டி விடலாம் பாருங்கள். ஓகே, சரி, இப்போ இதை வந்து நிமித்தி தானே இருக்குது. இதை வந்து இந்த பாடும் மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம இப்படி மடக்கியும் இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். சாதாரணமாக இந்த பாருங்கள், ஆ இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு இது இருக்குது பாருங்கள், எப்படி நீள போகுதுன்ட்டு. ரைட், நமக்கு தேவைப்பட்ட அளவுக்கு நம்ம நிமித்தி கொள்ளலாம். ரைட், இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? மொழி மொழியாக மொழி மொழியாக மேலே அப்படியே போய் கொண்டிருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ போகுதுன்னு. இன்னும் இருக்கு, இங்கே பாருங்க. ரைட், ஓகே, இப்போ கிட்டத்தட்ட நீளத்தை பாருங்க, ஒரு மீட்டருக்கு ஒரு அடி கை தொங்கல். இந்த பாருங்க, இங்கேருந்து இவ்வளோ வரைக்கும் இருக்குது. இது நமக்கு தாராளமான இது வீடியோ எடுக்க காணும் தாராளமாக. பார்த்தீங்களா? ஆனால் இதுதான் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிற பட்டன் வந்து ஃபோட்டோ வீடியோவோ இதை டச் பண்ண சொன்னால் வீடியோ எடுபடும். ஓகே, இதுதான் சாமான். பார்த்தீங்களா? ஓகே, நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இதை வந்து நிமித்தியும் எடுத்துக்கொள்ளலாம். நிமித்து படும், இப்படி நேராக வச்சு எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. இதில் வந்து சிஸ்டம் காட்டுறேன் பாருங்கள். நீங்களும் ஒரு வீடியோ இப்படி இந்த மாதிரி எல்லாம் கேமராவில் வீடியோ எடுக்கிற நபராக இருந்தால் இந்த இருக்கிற மாதிரி ஒன்று வாங்க மறந்துடாதீங்க. வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம். சரிதானே? இதில் ஸ்டாண்ட் இருக்குது, ஸ்டாண்டை காட்டுறேன் பாருங்க. இப்போ உள்ளுக்கு விடுறோம், உள்ளே விட்டாச்சு. ஓகே, இன்னும் இப்போ ஒரு மொழி தான் இருக்குது வந்து. இதை நம்ம இப்படி எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு தேவைப்பட்ட அளவுக்கு அழகான முறையில் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் ரிமோட். ரிமோட் எடுத்து விட்டோம்னா அப்படியே போட்டோ ஃபோட்டோ எடுபடும், வீடியோ. ஓகே, தான் சாமான். பார்த்தீங்களா? இது மட்டும் இல்லை, இந்த இருக்கிறத வந்து இதில் ஸ்டாண்ட் வந்து கீழே நிலத்தில் வைக்கலாம். வச்சு காட்டுறோம் பாருங்க. இப்போ நம்ம கேமராவை நிமித்தி கொள்வோம். இப்படி நிமித்திட்டு சாதாரணமாக இது வந்து கடும் சாதகமாக இருக்கும் வந்து அப்படின்னு சொன்னால் இந்த பெண்களுக்கு வந்து வீட்டில் வச்சு சமையல் பண்ணி கொண்டு யூடியூப்பில் போடுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். வந்து இந்த வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து எப்படி இருக்குண்டு. இது வந்து இப்படி பிதுங்கும். ரைட், இப்படி விதைக்கணும். உடனே இவரை நம்ம எவ்வளவுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு வச்சு கொள்ளலாம். சாதாரணமாக உங்களுக்கு வச்சு காட்டுறோம் பாருங்களேன். இது வந்து எவ்வளவுக்கு நம்ம நிலத்தில் தேவையோ அந்த அளவில் இதை எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி இதை மேலே தள்ளி கொள்ளலாம். பாருங்கள், கணக்கு வச்சு கொள்ளலாம். பெண்களுக்கு வந்து சமையல் வீடியோ செய்கிறவங்களுக்கு சட்டப்படி இருக்கும். இது வந்து கணக்குக்கு இது வந்து ஸ்டாண்டுக்குள்ளே பாருங்கள். ஓகே ஓகே, இதை பார்த்துக்கொள்ளுங்களேன். அப்படியே இருங்க வா.
ஓஹோ சிக்கலையே, இதுதான் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ரைட், இது இப்போ இதில் ஸ்டாண்டில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட அளவில் நீங்கள் வச்சு இந்த கேமரா இருக்குது, பார்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்களா எப்படி ஸ்டாண்டில் இருக்கண்டு பார்த்தீங்களா, எப்படி ஸ்டாண்டு. இதை உங்களுக்கு வேணுமெண்டா மேலே வச்சுக்கொள்ளலாம், எவ்வளோ உயர்த்தி அல்லது பதிச்சு வச்சுக்கொள்ளலாம். இப்போ ஸ்டாண்டில் இருக்குது. அது தூர கேமரா தூர போகும்போது நீங்கள் இந்த பட்டன் எந்த இருக்கிறத யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து ஃபோட்டோ எடுக்கிறது. ஓகேவா? நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ சமையல் வீடியோ செய்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டில் போனை வச்சுட்டு கணக்கு அழகான முறையில் இந்த இருக்கிற கேமராவை இப்படியே பதிச்சு வச்சோம்னு சொன்னால் அது வந்து நிலத்தை பார்த்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? சாதாரணமாக ஓகே, எப்படி வச்சு காமிக்கிறோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்காண்டு, நிலத்தை பார்த்த மாதிரி இருக்குது. ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு எங்கே பக்கம் போகணுமோ அந்த அளவில் டேர்ன் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். சாதாரணமாக இப்படி வச்சுருந்தாலும் இப்படி வச்சாலும் அது வந்து வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்கும். இப்படி கேமரா இங்கே இருக்குது. சமையல் வேலை அப்படி பண்ணிக்கொள்ளலாம். கிச்சனில் சமையல் வேலை செய்கிறவங்களுக்குலாம் அழகான முறையில் சாதகமாக இருக்கும் இது வந்து. ஓகே, இதில் ஹைட்டை நான் இப்போ காட்டினேன் தானே உங்களுக்கு. இப்போ ஹைட்டை பார்த்துருப்பீங்க. என்னடா எனக்கு வேலை வேலையால், ஆனால் எனக்கு வந்து ரூமில் இதெல்லாம் வச்சு உங்களுக்கு வந்து க சொல்லிக்க கொள்ள இயலாது. ஏன்னா ரூமுக்கு போகிறதே இரவையில் தான், வேலையின் காரணமாக. அதனால தான் வண்டிக்குள்ளே வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ இது போய் மேலே வரப்போகுது, எவ்வளோ உயர போகுதுன்னு பாருங்கள். ம் உங்களுக்கு எந்த அளவில் தேவையோ அந்த அளவில் நீங்கள் திருப்பி வச்சு கொள்ளலாம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ சமையல் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா போன இப்படி பதிச்சு இப்படி வச்சுட்டு நீங்கள் சமையல் வேலையை பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ சாதாரணமாக இப்படி தான் சமையல். ஓகே, ரெடி ஆகிட்டு நம்ம இதில் வச்சுட்டு போனை இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல சமையலை பண்ணி கொண்டு இருக்கலாம். காய்கறி வெட்டுறது எல்லாம் ஃபுல் கைட். ஓகே, இன்னும் எவ்வளோக்கு உங்களுக்கு உயர்த்த இயலுமோ அவ்வளோ உயர்த்தி கொள்ளலாம் நீங்கள். என்னடா வந்து இதில் வந்து நம்ம அந்த வண்டிக்குள்ளே வச்சுக்கிறதால அந்த நான் வந்து வண்டி நேராக இல்லை, அதனால் கொஞ்சம் சாயுது. சரியான இடத்துல நேராக வச்சா அது கரெக்டாக நிற்கும் இந்த காலில். ஓகே, பார்த்தீங்கன்னே இப்போ இப்படி தான் மடித்து முடிகிறது. ரைட், இப்போ மடித்தாச்சு. தொங்கோல் வரைக்கும் வந்தது. திரும்ப இதை வந்து க்ளோஸ் பண்ணி விடுறது இப்படி எடுத்து. ரைட், க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு சும்மா பக்கத்தில் இருந்து எடுக்கிறோன்னு சொன்னால் வீடியோக்கள் இந்த அளவில் போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி பிடிச்சி எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. கத்தார் ரியால் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது ரியால். மறந்துடாதீங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு செல் செல்ஃபி எடுக்கிற ஸ்டாண்டு வாங்குறதுக்குரிய மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குதா? அழகான முறையில் வாங்கலாம் நண்பர்களே. கத்தாரில் வாங்கிக்கொள்ளுங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இப்போ நான் இருக்கிற பொறுத்தும் நான் இங்கே வாங்கியிருக்கிறேன் இது வந்து ஓகேவா. இது மட்டும் இல்லை, இன்னும் இன்னும் பல பல கேமராவுக்குரிய இதுகள் வாங்குறதுக்கு இருக்கிறேன். வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை காட்டுவேன். ஓகே, பார்க்க மறந்துடாதீங்க. இதுதான் சாமான். ஓகே, அழகான முறைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கலாம். நமக்கு எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோக்கு எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்களா? ஆ, இதை விட நீங்கள் இங்கே மாறி எடுக்கிறதாலும் எடுக்கலாம். அடுத்த பக்கம் ரைட், அடுத்த பக்கமாக ஆகிட்டு இருப்பேன். ரெண்டு சைட்லேயே மாறி வரும். இதே இதில் வந்து நீங்கள் செல்ஃபி எடுத்து முடிஞ்சது, வீடியோவில் எடுத்து முடிஞ்சிச்சுன்னு சொன்னால், இந்த ஃபோனை நீங்கள் இப்போ ஒரு இடத்துல எடுத்துகிட்டு வேறு ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுறீங்க, ஃபோனை கலட்ட தேவையில்லை. ஆனால் நம்ம ஃபோனை டேர்ன் பண்ணிக்கொள்ளலாம். மாறி ஃபோனை கலட்டாமல் அப்படியே நேராக்கி வச்சுட்டு இப்படியே இதை இந்த பக்கம் அப்படியே மடித்து விட்டீங்கன்னு சொன்னால் ரைட். இப்போ நம்ம கையில் கொண்டு போய் கொள்ளலாம். ஃபோன் போன இடத்துல இருக்கும். இங்கே பாருங்கள், ஓகேவா? ஆ, இப்போ நம்ம இந்த இடத்துல ஷூட்டிங் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து முடிஞ்சோன்னா இப்போ அடுத்த இடத்துக்கு போகிறோம்னா நம்ம இதை பிடிச்சோம்னா சரி, ஃபோன் இதில் இருந்து கொள்ளும். நல்ல டைட்டாக இருக்கு, சூப்பராக இருக்குது, ஒரிஜினல் இது வந்து. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்கள் நண்பன் கண்ணன் வாய். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்தி விடுங்க. ஓகே, இதுதான் ரெண்டே ரெண்டே வீடியோவுக்கு நமக்கு தாரம் உங்களுக்கு வீடியோ. மறந்துடாமல் இதே மாதிரி நீங்களும் வாங்க ஆசையாக உங்களுக்கு ஃபோன் ஷாப்பில் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது இந்த ஸ்டாண்ட் வந்து வாங்கிடுங்க. ஓகே ஓகே பாய்.